ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, ஐந்தாம் திருமொழி பத்தாவது பாசுரம். வித்தியாசமான பாசுரம் பாருங்க. தாரா வளரும் வயல் சூழ்ந்த சாளக்கிராமத்து அடிகளை காரார் புறவின் மங்கைவேந்தன் கலியன் ஒலிசை தமிழ் மாலை ஆரார் உலகத்து அறிவுடையார் அமரர் நன்னாட்டு அரசாள பேராயிரமும் ஓதுமின்கள் அன்றி இவையே பிதற்றுமினே. தாராவாரும் வயல் சூழ்ந்த சாளக்கிராமத்து அடிகளை காரார் புறவின் மங்கைவேந்தன் கலியன் ஒலிசை தமிழ் மாலை ஆரார் உலகத்து அறிவுடையார் அமரர் நன்னாட்டு அரசாள பேராயிரமும் ஓதுமின்கள் அன்றி இவையே பிதற்றுமினே. ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறார் திருமங்கை ஆழ்வார். எதற்கு? அமரர் நன்னாட்டு அரசாள, இந்த மேலுகத்து மேல் உலகத்தை பரமபதத்தை ஆள வேண்டும் என்றால் உங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்குது. ஒன்று, பேராயிரம் பேராயிரமும் ஓதுமின்கள், விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லுங்கள், பெருமானுடைய திருக்கல்யாண குணங்களை சாற்றுகின்ற திருநாமங்களை சொல்லுங்கள். அன்றது அன்று இல்லையே இவையே பிதற்றுமினே. இவையே பிதற்றுமினேங்கிறது இப்படி வருது. இந்த இந்த ஐடியாவோட இந்த பாசுரத்தோட அர்த்தம் பார்ப்போம். ஆறார் உலக அறிவுடையார், உலகத்து ஆறார், இந்த பூமியில் விவேகமுடையவர்கள் ஆறார், அவரெல்லாம் அமரர் நன்னாட்டு அரசாள, அமரர்கள் நன்னாடான வைகுந்தத்தை ஆள்வதற்கு பேராயிரமும் ஓதுமின்கள், பெருமானுடைய திருக்கல்யாண குணங்களை சொல்லுகின்ற ஆயிரம் திருநாமங்களை சொல்லுங்கள். ஒரு பாயிண்ட் ஆயிடுத்து. என்னத்துக்கு? உலகத்து அறிவுடையார் ஆறார் அமரர் நன்னாட்டு அரசாள பேராயிரமும் ஓதுமின்கள் அன்றி. எனக்கு தெரியாது சார் விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. காரார் புறவின் மங்கைவேந்தன், காரார் புறவி, புறவின்னா பொழில்கள் சோலைகள் சூழ்ந்த, காரார் புறவின்னா மேகம் படிந்திருக்கின்ற சோலைகள் சூழ்ந்த மங்கைவேந்தன் திருமங்கை மன்னன் திருமங்கை ஆழ்வார். அவர் என்ன பண்ணார்? தாராவாரும் வயல் சூழ்ந்த, தாராவாருன்னா சாரபக்ஷிகள், தாரபக்ஷிகள்னு சொன்ன தார தாரா பறவைகள் சாரபக்ஷிகள் சூழ்ந்த, அந்தெல்லாம் வயலில் சூழ்ந்திருக்கு. தாரபக்ஷிகள் நிறைந்திருக்கிற வயல் சூழ்ந்த சாளக்கிராமத்து அடிகளை சாலக்கிராமத்தில் எழுந்திருக்கும் நம்முடைய பெருமானை கலியன் செய் கலியன் செய் கலியனால் திருமங்கையாழ்வார் செய்யப்பட்ட ஒலி தமிழ் நல்மாலை ஒலி தமிழ் தமிழ் ஒலி தமிழ் மாலை அவரால் செய்யப்பட்ட ஒலி தமிழ் மாலை, நல்ல சத்தங்களை உடைய நல்ல ஒலியை உருவாக்குகின்ற மாலைகள். ஓசைக்கும் ஒலிக்கும் வித்தியாசம் தெரியுமா உங்களுக்கு? ஓசைன்னா ஒரு பொருள் இல்லாத சத்தம் ஓசை, ஒலின்னா இனிமையாக இருக்கக்கூடியது ஒலி. புல்லாங்குழலின் ஒலி, புல்லாங்குழலோட ஓசை கிடையாது, புரிஞ்சுங்களா? அது மாதிரி ஒலி ஒளி தமிழ் மாலை கலியன் ஒலி இசை கலியன் செய் ஒலி தமிழ் மாலை இவையே பிதற்றுமினே. இப்போ இவற்றை பிதற்றுங்கள். பிதற்றுங்கன்னா வாய்க்கு வந்தபடி சொல்லுங்க, சரியாக சொல்லணும்னு கூட அவசரம் இல்லை. பாசுரத்தை ஒரு தரம் படிங்க, உங்களுக்கு எப்படி படிக்க முடியுமோ அப்படி படித்தா போதும், நீங்கள் அமரர் நன்னாட்டு அரசாழ்வீர்கள் அப்படிங்கிறார். திருப்பி அந்த போர்ஷனை பார்ப்போம். கீழ் போர்ஷனை பார்த்தோம். அன்றி அது உங்களுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரியவில்லை என்றால் காரார் புறவின் மங்கை வேந்தன் திருமங்கையாழ்வார் அருளி செய்த, அவர் திருமங்கையாழ்வார் என்ன பண்ணார்? தாராவாரும் வயல் சூழ்ந்த சாளக்கிராமத்து அடிகளை, சாரபக்ஷிகள் தாராபக்ஷிகள் சூழ்ந்த நிரம்பியிருக்கிற வயல்கள் நிறைந்த அந்த சாம சால கிராமத்தில் எழுந்திருக்கிற பெருமானை கலியன்சை திருமங்கையாழ்வார் அருளி செய்யப்பட்ட ஒலி தமிழ் மாலை, அந்த தமிழ் மாலை இந்த இந்த தமிழ் மாலையை அவையே பிதற்றுமினே, அவைகளையே பிதற்றுங்கள். உங்களுக்கு எப்படி புரியறதோ எப்படி சொல்ல வருதோ அப்படி சொல்லுங்கள் அப்படிங்கிற. இந்த மாதிரி தான் சொல்லணும், இந்த ராகத்தில் தான் பாடணும், இந்த தாளத்தில் தான் பாடணும்னு இல்லை, உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி சொல்லுங்கள். பிதற்றுமினேன்னு போட்டிருக்கள், சாற்றுமினே கிடையாது, பிதற்றுமினே தான் இந்த பாசுரம். பாசுரம் படிச்சுடலாமா இப்போது? தாராவாரும் வயல் சூழ்ந்த சாளக்கிராமத்து அடிகளை காரார் புறவின் மங்கைவேந்தன் கலியன் ஒலிசை தமிழ் மாலை ஆரார் உலகத்து அறிவுடையார் அமரர் நன்னாட்டு அரசாள பேராயிரமும் போதுமின்கள் அன்றி இவையே பிதற்றுமினே. இவையென்ன இந்த பாசுரங்களை சொல்லுங்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.